வணக்கம், நான் ஷாருக்கான், தேர்ட் பிகாம் ANF. ஏற்றுமதி விர் இறக்குமதி சர். கடந்த ஆகஸ்ட் மாதம் இந்தியாவின் ஏற்றுமதி சென்ற ஆண்டை விட 6.77% அதிகரித்து 35.10 பில்லியன் டாலராக 3,88,971 கோடி ரூபாய் இருந்தது. இறக்குமதி 10.12% குறைந்தது. அடுத்து இதன் மதிப்பு 61.51 பில்லியன் டாலராக 5,42,093 கோடி ரூபாய் இருந்தது. இந்த நிலையில் சென்ற மாதம் வர்த்தக பற்றாக்குறையின் அளவு 26.49 பில்லியன் டாலராக 2,33,122 கோடி ரூபாயாக இருந்தது. 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத பற்றாக்குறையின் அளவு 35.64 பில்லியன் டாலராக 3,13,648 கோடி ரூபாயாக இருந்த நிலையில் இந்த ஆண்டின் இது குறைந்துள்ளது. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் ஆகஸ்ட் வரை 5 மாதங்களின் ஏற்றுமதி 184.13 பில்லியன் டாலராக 16,20,425 கோடி ரூபாய், இறக்குமதி 3.652 பில்லியன் டாலராகவும் 26,900,513 கோடி ரூபாயாக உள்ளது. இவ்வாறு வர்த்தக அமைச்சகம் கூறியுள்ளது. இது குறித்து வர்த்தகத்துறை செயலாளர் சுனில் பார்த்தால் கூறியதாவது: உலகின் பல கடினமான மற்றும் நிச்சயமற்ற சூழ்நிலைகளுக்கு மத்தியில் இந்தியாவின் ஏற்றுமதி இந்த நிதியாண்டில் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இது இந்தியாவின் வலிமையை காட்டுவதாக உள்ளது. இந்த நிதி பட்டியத்தில் இந்த ஏற்றுமதியாளர்களின் செயல்பாடு சிறப்பாக தொடர்கிறது. இவ்வாறு அவர் கூறினார்.